சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு முருகன் அடியார்கள் பற்றி. ஏற்கனவே தண்டபாணி சுவாமிகள், பாலதேவராயன் சுவாமிகள், அருணகிரிநாதர், பாம்பன் குமர குருதாச சுவாமிகள் இவங்க எல்லாரையும் பத்தி பார்த்தாச்சு. பார்க்காதவங்க எண்டு ஸ்கிரீன்ல பிளேலிஸ்ட்டை பின் பண்ணியிருக்கேன், நேர இருந்து அதையும் பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியவர் திருமுருக கிருபானந்த வாரியார் பற்றி. திருமுருக கிருபானந்த வாரியார் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாவது வருஷம் பிறந்திருக்கிறாரு. சிறந்த முருக பக்தர் இவர். தினமும் ஆன்மீக சொற்பொழிவுகளை நிகழ்த்துறதை தான் தவமா கொண்டு வாழ்ந்தவர். சமயம், இலக்கியம் மட்டுமின்றி பேச்சு திறன், எழுத்து திறன், இசை இந்த மாதிரி பல துறைகள்லையும் ஆழ்ந்த புலமை பெற்றவர். அருள்மொழி அரசுன்னும் திருப்புகழ் ஜோதினும் எல்லாராலையும் பாராட்டப்பட்டவர் தான் இவரு. இவரோட இயற்பெயர் கிருபானந்த வாரி. தமிழ்நாட்டோட வேலூர் மாவட்டத்துல இருக்கிற காட்பாடிக்கு கிட்டக்க பாலாற்றங்கரையில அமைஞ்சிருக்கிற காங்கேய நல்லூர்ன்ற சிற்றூர்ல மல்லையதாசருக்கும் மாதுஸ்ரீ கனகவல்லி அம்மையாருக்கும் பிறந்த பதினோரு பிள்ளைகள்ல நான்காவது மகனா அவதரித்தவர் தான் இவரு. செங்குந்த வீர சைவ மரபினர் தான் இவரோடது. ஐந்தாவது வயதுல திருவண்ணாமலையில வீர சைவ குல முறைப்படி பாணிபாத்திர தேவர் மடத்துல சிவலிங்க தாரணம் செய்விக்க பெற்றாரு. வாரியார் சுவாமிகள் அமிர்தலட்சுமிய தன்னோட பத்தொன்பதாவது வயதுல கல்யாணம் செஞ்சாரு. இவரோட தந்தையார் இசையிலையும் இயல்லையும் வல்லவர், மாபெரும் புராண வல்லுனர். தந்தையாரே வாரியாருக்கு கல்வி, இசை, இலக்கிய இலக்கணங்களை கற்றுக் கொடுத்தாரு. எட்டு வயசுலயே கவி பாடும் ஆற்றலையும் பெற்றாரு. தன்னோட பன்னிரண்டு வயதுலேயே பதினாறாயிரம் பண்களை மனப்பாடம் செஞ்சவர். பதினெட்டு வயசுல சிறப்பா சொற்பொழிவாற்றும் ஆற்றலுடையவராகவும் இவர் இருந்தாரு. இவர் இயற்றியுள்ள வெண்பாக்கள் ஆயிரத்துக்கும் மேலேயே இருக்கும். வாரியாருக்கு இருபத்தி மூன்று வயதானப்போ சென்னை ஆனைக்கவுனி தென்மடம் பிரம்மஸ்ரீ வரதாசாரியார்கிட்ட ஏறத்தாழ நான்கு வருஷம் வீணை பயிற்சி பெற்றாரு. தன்னோட சங்கீத ஞானத்தால அவர் கதாஹால் லட்சேபம் செய்யறப்போ, கதாஹால் லட்சேபம் அப்படின்னா புராண கதைகளை இசை வழியா வெளிப்படுத்துறதுன்னு பொருள். திருப்புகழ், தேவாரம், திருவாசகம் இந்த மாதிரி தோத்திர பாக்களை இன்னிசையோட பாடினாரு. தன்னோட தந்தையோட வழியில வாரியார் சுவாமிகள் அவரோட பதினைந்தாவது வயதுல இருந்தே சொற்பொழிவு செய்யற திறன் உடையவரானாரு. பத்தொன்பதாவது வயதுல இருந்தே தனியா புராண பிரசகங்கள் செய்ய தொடங்கினாரு. அவரோட பிரசகங்கள் பெரும்பாலும் பேச்சு வழக்க ஒட்டி அமைஞ்சிருந்த காரணத்தினால பாமர மக்களோட உள்ளத்தையும் கவர்ந்துட்டாரு. அவரோட ஆன்மீக மொழி பாமரர்களுக்கும் புரியிற விதமா வேதாந்த உண்மைகளையும் சித்தாந்த கருத்துக்களையும் கூறினது போல சுவாமிகள் தமிழோடு சைவ சித்தாந்தத்திலையும் பெரும் புலமை பெற்றவரானாரு. அவரோட சொற்பொழிவுகள் அநேகமாக நாடக பாணியில தான் இருக்கும். இடை இடையில குட்டி குட்டி கதைகளும் வரும். நகைச்சுவையும் நடைமுறை செய்திகளையும் நயம்பட சொல்றதும் இவரோட சிறப்பியல்பு. சுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு தைப்பூச விழாவுக்கு வடலூர் சென்றிருந்த சமயத்துல சத்தியஞான சபையில அமர்ந்து திருப்புகழ் அமிர்தம்ன்ற மாத பத்திரிகையை வெளியிடுதுன்னு நினைச்சு கைத்தல நிறைகனி அப்படின்னு தொடங்குற திருப்புகழ் பாவுக்கு உரை எழுதினாரு.
அது முதல் திருப்புகழ் அமிர்தம் திங்கள் இதழா பிரசுரமா தொடங்குனது. சுவாமிகள் அந்த பத்திரிகையை முப்பத்தேழு வருஷம் தொடர்ந்து நடத்தினாரு. அந்த பத்திரிகையில ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு திருப்புகழ் பாடலுக்கு விளக்க உரையும் கந்தர் அலங்கார உரையும் கற்பு நெறி கதையும் வேறு பல கட்டுரைகளும் எழுதப்பட்டது. அந்த பத்திரிகையில வெளிவந்த கட்டுரைகள் அதுக்கப்புறமா தொகுக்கப்பட்டு தனித்தனி நூல்களா பிரசுரமும் ஆனது. வாரியார் சுவாமிகள் சாதாரணமா எழுத படிக்க தெரிஞ்ச பாமர மக்களும் புரிஞ்சு கொள்றபடியா ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆன்மீக மனம் கமழுற கட்டுரைகளை எழுதியிருக்கிறாரு. இவர் இயற்றின நூல்கள் ஏறத்தாழ நூற்றி ஐம்பது இருக்கும். அவற்றுள் சிவனருட்செல்வர், கந்தவேல் கருணை, ராம காவியம், மகாபாரதம் இது எல்லாம் சிறப்பா குறிப்பிடத்தக்கது. கேட்கும் செவிக்கும் கற்கும் சிந்தைக்கும் இன்பம் பயக்கும் அவரோட சொற்பொழிவுகள்ல எண்பத்தி மூன்று சொற்பொழிவுகள் குறுந்தகடுகளா வெளிவந்திருக்கு. குழந்தைகளுக்கு தாத்தா சொன்ன குட்டி கதைகள்ன்ற நூலை அவர் எழுதினாரு. பாம்பன் சுவாமிகளோட வாழ்க்கை வரலாற்றையும் வாரியார் எழுதியிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி வாரியார் சுவாமிகள் லண்டனுக்கு பயணமானாரு. ஆன்மீகத்துக்காகவே பாடுபட்ட வாரியார் சுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் ஏழாம் தேதி விமான பயணத்திலேயே காலமாயிட்டாரு. இன்னும் முருகன் அடியார்கள் பற்றி தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பை நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.